அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா வந்து நம்மளை செல்வ சீமானாக்கி விடுவான். செல்வங்கள் பொங்கிடவும் வறுமைகள் நீங்கவும் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை நாம் ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா வந்து நம்மளை வந்து செல்வ சீமானாக்கி விடுவான். அதே போல் நமக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து நமக்கு இரணம் அளிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு துவாவை இந்த முறைப்படி நம்ம ஓதணும். இந்த முறைப்படி ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா வந்து நமக்கு செல்வங்களை மென்மேலும் வாரி வாரி வழங்குவான். நம்மளை வந்து செல்வ சீமானாக்கி விடுவான். இந்த ஒரு துவாவை நாம் ஓதுவதற்கு முன்னாடி ஒரு சில சூறாக்களையும் நாம் ஓதணும். ஒரு சில சூறாக்களை ஓதி பிறகு இந்த ஒரு துவாவை ஓதணும். இந்த துவாவை எந்த முறைப்படி எப்படி ஓதணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். எவர் ஒருவர் துவாவை முறைப்படி எழுபது தடவை ஓதுவாரோ அவரை அடுத்த ஜும்மா வரை எத்தகைய கேடுகளும் அணுகாமல் allah காப்பாற்றி அவரை செல்வ சீமானாக்கி வைப்பான். அவரை செல்வ சீமானாக்கி வைப்பான் என்றும் எதிர்பாரா விதம் அவருக்கு இரணமளிப்பான், எதிர்பாரா விதம் அவருக்கு இரணமளிப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். செல்வங்கள் பெருக ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த துவாவை ஓதுவதற்கு முன்னாடி ஒரு சில சூறாக்களையும் நம்ம ஓதிக்கணும். அது என்னென்ன சூறா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஜும்மா தொழுகைக்கு பின் சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ் ஏழு ஏழு தடவை ஓதியதன் பின் இந்த துவாவை எழுபது தடவை ஓதுக. நம்ம ஜும்மா தொழுதுட்டு சூரா ஃபாத்திஹா ஏழு தடவையும், சூரா இஹ்லாஸ் ஏழு தடவையும், சூரா ஃபலக் ஏழு தடவையும், சூரா நாஸ் ஏழு தடவையும் நம்ம ஓதுனத்துக்கு பிறகு இந்த ஒரு துவாவை நாம் எழுபது தடவை நம்ம ஓதணும். யாரிடமும் நம்ம பேசாமல் ஜும்மா தொழுதுட்டு இந்த நான்கு சூறாக்களையும் ஒவ்வொரு சூறாக்களையும் ஏழு ஏழு முறை நம்ம ஓதிட்டு செல்வம் பெருக இந்த ஒரு துவாவை நம்ம எழுபது முறை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு சுபஹானத்தாலா நம்மளை செல்வ சீமானாக்கி விடுவான். அந்த ஒரு சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஃபலிலிக அம்மன் ஷிவாக வ பி ஹலாலிக அன் ஹராமிக. இன்னொரு தடவை சொல்கிறேன். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூத் அக்னினி பி ஃபலிலிக அம்மன் ஷிவாக வ பி ஹலாலிக அன் ஹராமிக.
இந்த ஒரு துவாவில் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய திருப்பெயர்கள் வந்து அடங்கியிருக்கு. அல்லாஹுடைய ஒவ்வொரு திருப்பெயருக்குமே வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த ஒரு துவாவில் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய திருப்பெயர்கள் வந்து நிறைய வந்து அடங்கியிருக்கு. யா ரஹீமு, யா முஈது, யா ஹமீது, யா கனியு, இந்த மாதிரி அல்லாஹுடைய திருப்பெயர்கள் நிறைய வந்து இந்த ஒரு துவாவில் அடங்கியிருக்கு. அல்லாஹுடைய திருப்பெயர் தொண்ணூத்தொம்போது திருப்பெயர்களுமே வந்து ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. அல்லாஹுடைய திருப்பெயர்கள் நிறைய அடங்கி இருக்கிற இந்த ஒரு துவாவை நாம் ஜும்மா தொழுகைக்கு பிறகு எழுபது தடவை நம்ம யாரிடமும் நம்ம பேசாமல் நம்ம ஓதி வரணும். இந்த ஒரு துவாவை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழ்லையும் ஓதிவாங்க. இந்த ஒரு துவாவை நம்ம எழுபது முறை யாரிடமும் நம்ம பேசாமல் நம்ம ஓதி வரணும். இந்த ஒரு துவாவுடைய பொருள் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வே, தேவையற்றவனே, போற்றப்படுவோனே, படைத்தோனே, மரித்தவர்களை எழுப்புபவனே, என்றும் அன்புடையோனே, உன்னை தவிர வேறு எவரையும் விட்டு உன் தயவு கொண்டும் நீ அனுமதிக்காததை விட்டும் நீ அனுமதித்ததை கொண்டும் என்னை நீ தேவையற்றவனாக்கி வைப்பாயாக. இந்த ஒரு துவாவை நாம் ஜும்மா தொழுகைக்கு பிறகு முறைப்படி எழுபது தடவை நம்ம ஓதணும். முறைப்படி அப்படின்னா இந்த துவாவை ஓதுவதற்கு முன்னாடி அந்த நான்கு சூறாக்களையும், சூரா ஃபாத்திகா, சூரா இஹ்லாஸ், சூரா நாஸ், சூரா ஃபலக், இந்த நான்கு சூறாக்களையும் ஒவ்வொரு சூறாக்களையும் ஏழு முறை நம்ம ஓதிட்டு பிறகு இந்த ஒரு துவாவை நாம் யாரிடமும் பேசாமல் எழுபது முறை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு சுபஹானத்தாலா நம்மளை செல்வ சீமானாக்கி வைப்பான். அதே போல் எதிர்பாரா விதம் அவருக்கு இரணமளிப்பான். எதிர்பாராத விதத்தில் அவங்களுக்கு இரணமளிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. அல்லாஹு தாலா நம்மளை வந்து செல்வ சீமானாக்கி வைப்பான். செல்வம் பெருகிட இந்த ஒரு துவாவை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தந்து செல்வங்களை வழங்குவானாக. ஆமீன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக்கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு போய் இந்த ஒரு துவா சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.